வணக்கம். தமிழ்நாடு 360 செய்திகள். கொள்ளிடம் அருகே கேவரோடை கிராமத்தில் புதிய வாக்குச்சாவடி அமைக்க வேண்டும். கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர் தகவல். டிசம்பர் 4 நேற்று மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக அவை கூடத்தில் ஒன்றிய குழுவின் சாதாரண கூட்டம் நேற்று நடைபெற்றது. ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் தலைமை வகித்தார். ஒன்றிய மேலாளர் கோவிந்தராஜ் வரவேற்றார். ஒன்றிய ஆணையர் ஜான்சன், பிடிஓ உமாசங்கர், ஒன்றிய குழு துணைத் தலைவர் பானுசேகர் முன்னிலை வகித்தனர். உதவியாளர் காஞ்சனாதேவி அறிக்கை வாசித்தார். கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர் அங்குதன் பேசுகையில், திருமுல்லை வாசலில் புதியதாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அமைக்க வேண்டும். வேட்டங்குடி ஊராட்சியில் கேவரோடையிலிருந்து வாடி கிராமத்திற்கு 3 கிலோமீட்டர் தூரம் சென்று வாக்காளர்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களித்து வருகின்றனர். இதனால் வாக்குப்பதிவு சதவீதம் மிகவும் குறைந்து காணப்படுகிறது. எனவே கேவரோடை கிராமத்திலேயே புதிய வாக்குச்சாவடி அமைக்க வேண்டும் என்றார். உறுப்பினர் லட்சுமி பாலமுருகன் பேசுகையில், காட்டூர் மகேந்திரப்பள்ளி சாலையை மேம்படுத்த வேண்டும் மற்றும் செம்மங்காடு, மகேந்திரப்பள்ளி, பழையபாளையம் ஆகிய இடங்களில் மிகவும் பழமையான மின்கம்பிகளை அகற்ற வேண்டும் என்றார். கொள்ளிடம் ஒன்றியத்தில் உள்ள திருமுல்லைவாசல், ஆனைக்காரன் சத்திரம், புதுப்பட்டினம் ஆகிய 3 பெரிய ஊராட்சிகளையும் ஒவ்வொரு ஊராட்சியையும் 2 அல்லது 3 ஊராட்சிகளாக பிரிக்க வேண்டும் என்று உறுப்பினர் சிவபாலன் கேட்டுக்கொண்டார். நல்லூர் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு நிகராக அரசு மருத்துவமனையாக மாற்ற வேண்டும் என்று உறுப்பினர் ரீகன் பேசினார். உறுப்பினர் காமராஜ் பேசுகையில், பச்ச பெருமாநல்லூர் ஊராட்சியில் உள்ள ஐயனார் கோயில் குளம் இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்துவிட்டது. அதனை கண்டுபிடித்து ஆழ்படுத்தி அகலப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். அதைத் தொடர்ந்து உறுப்பினர்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் அளித்து ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் பேசுகையில், கொள்ளிடம் ஒன்றியத்தைச் சேர்ந்த அனைத்து ஊராட்சிகளிலும் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி, சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் மாவட்ட ஆட்சியர் நிதி உள்ளிட்ட அனைத்து நிதிகளிலிருந்தும் அனைத்து வளர்ச்சி திட்டப் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தமிழக முதல்வர் குடிசைகள் இல்லா தமிழகத்தை உருவாக்கும் வகையில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலம் வீடுகள் கட்டும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்தில் வீடு இல்லாத அனைவருக்கும் வீடு கிடைக்கும் என்றார். ஒன்றிய பொறியாளர்கள் தாரா, பூர்ணச்சந்திரன், பலராமன், வேளாண் துறை, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள், ஊழியர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெயசித்ரா நன்றி கூறினார். தமிழ்நாடு 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் KR சந்திரன்.
அட்டை குளம்னு ஒன்று இருக்கு. அந்த குளத்தை சுத்தமாக ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க.